Welcome to Tamil Joy. ஒரு முறைதான் துண்டு தவறும் என்று படையப்பா சூப்பர் ஸ்டார் ஸ்டைலில் பேசிய அம்பத்தி ராயுடு, அதாவது நியூசிலாந்துக்கு எதிரான இறுதி ஒருநாள் போட்டியில் வென்றதை தொடர்ந்து தொண்ணூறு ரன்கள் எடுத்த அம்பத்தி ராயுடுவுக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. அப்போது அவர் கூறியதாவது, சிறப்பான பந்து வீச்சை சிறப்பான மைதானத்தில் எதிர்கொண்டு விளையாடுவது மிகவும் கடினமான விஷயம். அதுவும் பதினெட்டு ரன்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து அதன் பிறகு நூத்தி பதினாறு ரன்களில் தான் ஐந்தாவது விக்கெட்டை இழந்தோம். அதற்கு காரணம் ஐம்பது ஓவர்கள் முழுமையாக விளையாட வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமாக இருந்தது. மேலும் ஒவ்வொரு போட்டிகளிலுமே நாங்கள் சொதப்புவோம் என நினைக்க வேண்டாம். எப்போதாவது ஒரு முறைதான் சொதப்பி விடுமே தவிர எப்போதுமே சொதப்புவது கிடையாது. ஏனென்றால் அனுபவம் வாய்ந்த கேப்டன்களோடு விளையாடுகிறோம் என்பது எங்களுக்கு கூடுதல் பலமாக இருக்கிறது. ஆகையால் அவ்வளவு எளிதில் எங்களை தொடர்ச்சியாக மற்ற அணிகள் வெல்வது என்பது மிகவும் கடினமான விஷயம் என்று கூறி முடித்தார் ராயுடு. மேலும் இவர் கேப்டன்களோடு என்ற வார்த்தையை பயன்படுத்தி தோனி, ரோஹித், கோலி போன்ற மூவரையுமே சேர்த்தே குறிப்பிட்டிருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, அம்பத்தி ராயுடு இப்படி பேசியதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.